கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வனப்பகுதிகளில் குடியிருந்து வரும் இருளர் பழங்குடி இன மக்களுக்கு வன உரிமை சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின்படி தனி நபர் உரிமைகள் மூலம் வீட்டு மனைகள் வழங்க வலியுறுத்தி குழந்தைகளுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி, ராமன்தொட்டி, கும்பளம், சிகரலப்பள்ளி, நாயக்கனேரிமலை, பாம்புக்காரன் கொட்டாய் உள்ளிட்ட பல்வேறு வனப்பகுதிகளில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் இருளர் பழங்குடியின மக்கள் வனம் சார்ந்த பகுதிகளில் விவசாயம் செய்து வருகின்றனர். எந்த ஒரு அரசு சார்ந்த திட்டங்கள் ஏதுவும் இன்றி வனப்பகுதிகளில் வசித்து வரும் இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வன உரிமை சட்டத்தின் கீழ் வீட்டு மனைக்கான தனிநபர் உரிமை பெறவும், விவசாயம் செய்யவும் நிலத்திற்கான தனிநபர் உரிமை பெறவும் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் விண்ணப்பித்துள்ளனர். வன உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கப்பட்ட இந்த படிவங்கள் குறித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய சாராட்சியர் அலுவலகங்களில் நடைபெற்றுள்ளது. அந்த கூட்டத்தில் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு இலவச வீட்டுமனைக்கான விண்ணப்பங்கள் மாவட்ட வன குழுவிற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒன்பது மாதங்கள் ஆகியும் பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மீதான தற்போதைய நிலை என்னவென்று தெரியாமல் பாதிக்கப்பட்ட இருளர் பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கைக்குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பேச்சுவார்த்தைகள் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். அப்போது மாவட்டத்தின் பல்வேறு வனப்பகுதிகளில் கடந்த பல தலைமுறைகளாக காடுகளை நம்பி வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையில் தமிழக அரசு வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி வன நிலத்தில் வசிப்பவர்களுக்கு விவசாயம் செய்வதற்கும் தனிநபர் உரிமை வழங்க சட்டம் உள்ளது. ஏற்கனவே இந்த சட்டத்தினை பயன்படுத்தி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த இருளர் பழங்குடி மக்களுக்கு விவசாய நிலத்திற்கான தனி உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பழங்குடி மக்களுக்கு வீட்டுமனைக்கான தனிநபர் உரிமை பெற மிகவும் போராட வேண்டிய நிலை உள்ளது. ஆகையால் பழங்குடி மக்களுக்கான இவர்களுக்கு வன உரிமை சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி ஆறின் படி வசிக்கும் இடம் மற்றும் விவசாயம் செய்யும் நிலத்திற்கும் தனிநபர் உரிமைகள் வழங்க மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி இருளர் பழங்குடியினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஒன்றியத்திலிருந்து கும்பலம் பஞ்சாயத்திலிருந்து வந்திருக்கோம். நாங்க வந்து இருளர் மக்களை சார்ந்தவங்க. நாங்க வந்து அந்த இடத்துல வந்து எழுபது எண்பது வருஷமா வந்து குடியிருக்கிறோம். எங்க இனத்துக்கு, இருளர் இனத்துக்கு இதுவரை வந்து பட்டா எதுவும் கொடுக்கல. நாங்க இருக்கிறது பாரிஸ் இடத்துல தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து உரிமை பட்டா வேணும்னு சொல்லி மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து, ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்து அப்ளிகேஷன் கொடுத்துருந்தோம். இந்த மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வன உரிமை குழு ஆரம்பிச்சு எல்லா கலெக்டர் ஆபீஸ் மூலமா வந்து எல்லா இடத்துக்குமே அப்ளிகேஷன் போட்டது. வட்டார அளவுல வந்து சூளகிரியில மீட்டிங் வைக்கணும், மீட்டிங் வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போயிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, குடுக்குறோம் குடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, கொடுக்க மாட்டிருக்காங்க. இதுல வந்து ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்ல இருந்து அவங்க யாரும் கையெழுத்து போட மாட்டிருக்காங்க, அதனால வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு டேட்டா ஒவ்வொரு மாசமா ஒவ்வொரு டேட் சொல்றாங்க, ஆனா அந்த டேட்ல கொடுக்க மாட்டிருக்காங்க, அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா வந்து எங்க பிள்ளைங்க நாங்கெல்லாம் எங்க குடியிருக்கிறோம், அந்த இடத்துல இருக்கிறதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா கேட்டா அந்த இடத்த விட்டு நீங்க வெளியில போயிடணும், இந்த இடத்துக்கு பதில் நாங்க வேற இடம் தரோன்றாங்க. எங்களுக்கு வேற இடம் வேண்டாம், எங்க பழங்குடியினர் நாங்க வாழ்ந்த இடமே அதுதான், நாங்க காட்டு பகுதியில தான் வாழ்ந்திருக்கோம். எங்களுக்கு அந்த இடத்துல கொடுங்க, எங்களுக்கு அந்த இடத்துல கொடுத்து நாங்க எப்படி வாழ்றோமோ அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுடைய பழங்குடியினருடைய இனமும் அழிய வேண்டாம், நாங்களும் வந்து எங்களுடைய பழக்க வழக்கங்களை மாத்திக்க வேண்டாம். நாங்க அந்த அதே இடத்துல வாழ்ந்தோம், நாங்க அதே இடத்துல தான் விவசாயமும் பண்றோம், அதே இடத்துல எது காட்டுல விளையுதோ அதை வச்சுதான் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே இடத்துல எங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் இத்தனை நாள் வந்து கொடுத்துருந்தோம், தரல. இப்ப லாஸ்டா கலெக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலான்றதுக்காக கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம்.
எவ்வளவு பேருமா இருப்பீங்க அந்த பகுதியில?
அந்த பகுதியில மட்டும் சிக கும்பலம் பஞ்சாயத்துல மட்டும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஃபேமிலிங்க இருக்கு. அதுல வந்து எல்லாத்துக்குமே வந்து பட்டா வேணும்னால சரியான ஆதாரங்கள் பொறுப்புகள் இல்லைன்றதுனால சில குடும்பங்களுக்கு மட்டும் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குடும்பத்துல கூட இப்ப வந்து நாங்க குடு கொடுக்க முடியாதுன்ற சூழ்நிலையில வந்து நிக்கிறாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? இப்ப தர்மபுரி சைட்ல எல்லாம் வந்து இரு விவசாயம் பண்ற நிலத்துக்கு கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சூளகிரி வட்டாரத்துல மட்டும் ஏன் கும்பலம் பஞ்சாயத்து கொடுக்க மாட்டாங்க? ஏன் அங்க இருக்கிறவங்க மக்கள் கிடையாதா? இல்ல அங்க இருக்கிறவங்க ஒரு உயிரினம் கிடையாதா? அவங்க அந்த காட்டை வச்சுதானே வாழ்றாங்க, அந்த காட்டுல ஆடு மாடு மேய்ச்சி தானே வாழ்றாங்க, அதுதானே எங்களுடைய சொத்து. அந்த சொத்தை விட்டுட்டு நாங்க வேற இடத்துக்கு போனோம்னா அந்த பழக்க வழக்கங்கள் மாறும். அந்த இடத்துல வந்து நாங்க ஆடு மாடு மேய்க்க வசதி கிடையாது. எல்லா இடத்துலயும்.